அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரோஹிங்கியா அகதிகளுடன் சென்ற படகுகள் கடலில் கவிழ்ந்து விபத்து, நானூற்றி இருபத்தி ஏழு பேர் பலியான பெரும் துயரம். மியான்மரில் ஏற்பட்ட உள்நாட்டுப் போர் காரணமாக அங்கிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து வருகின்றனர். குறிப்பாக வங்கதேசத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரோஹிங்கியாக்கள் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளார்கள். மேலும் கடல் வழியாக இந்தோனேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் செல்லும் முயற்சியில் ரோஹிங்கியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் வங்கதேசத்தின் கோக்ஸ் பசார் அகதிகள் முகாமில் வசித்து வந்த ரோஹிங்கியாக்களில் இருநூற்றி அறுபத்தி ஏழு பேர் படகு மூலம் இந்தோனேசியாவுக்கு செல்ல முயற்சித்தனர். அப்போது அவர்கள் சென்ற படகு மியான்மர் கடற்பகுதியில் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருநூற்றி இரு பேர் உயிரிழந்தனர். அதேவேளை அறுபத்தி ஆறு பேர் உயிர் பிழைத்தனர். இந்த சம்பவம் கடந்த ஒன்பதாம் தேதி நடந்துள்ளது. அதற்கு அடுத்த நாளான பத்தாம் தேதி இருநூற்றி நாற்பத்தி ஏழு ரோஹிங்கியா அகதிகளை ஏற்றிக் கொண்டு சென்ற மற்றொரு படகும் கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்றி இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளார்கள். அதேபோல் இருபத்தி ஓரு பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளார்கள். இந்த இரண்டு நாட்களில் மட்டும் படகு விபத்துகளில் நானூற்றி இருபத்தி ஏழு ரோஹிங்கியா அகதிகள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் இடையே முன்னூற்றி தொண்ணூறு போர்க்கைதிகள் பரிமாற்றம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் முதல் முறையாக போர்க்கைதிகளின் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் துருக்கியில் கடந்த வாரம் முதன்முறையாக இரு நாட்டு அதிகாரிகளுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இரு நாடுகளுக்கும் இடையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தை தொடர்ந்து முதல் முறையாக நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. இதில் இரு நாடுகளும் தலா முன்னூற்றி தொண்ணூறு போர்க்கைதிகளை விடுவித்துள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் மற்றும் ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்ட தலா இருநூற்றி எழுபது வீரர்கள் மற்றும் நூற்றி இருபது பொதுமக்களும் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். விடுதலையான ரஷ்ய வீரர்கள் பெலாரஸ் நாட்டின் பகுதியில் ரஷ்ய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அங்கு அவர்களுக்கு மருத்துவ மற்றும் மனநல உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யாவுடன் மேற்கொள்ளப்பட்ட போர்க்கைதிகள் பரிமாற்றத்தில் ஆயிரம் எனும் கொள்கையின் அடிப்படையில் முன்னூற்றி தொண்ணூறு உக்ரைன் நாட்டினர் தாயகம் திரும்பியுள்ளதாக கூறியுள்ளார். அத்துடன் இந்த பரிமாற்றமானது வரும் மே இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளிலும் தொடரும் என அவர் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னதாக துருக்கியில் கடந்த பதினாறாம் தேதியன்று நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இரு நாடுகளும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள தலா ஆயிரம் போர்க்கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா முனையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் எண்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளார்கள். காசாவில் இஸ்ரேலிய தாக்குதலில் பல மருத்துவமனைகள் செயலிழந்த சூழ்நிலையில் காயமடைந்த பலரும் மருத்துவ வசதிகளின்றி தொடர்ச்சியாக கொல்லப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் அங்கு பட்டினிச்சாவை எதிர்நோக்கியுள்ள சூழ்நிலையில் உதவிப் பொருட்கள் அனுமதிக்கப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கும் குறிப்பாக வடக்கு காசா, கான்யூனிஸ் போன்ற பகுதிகளில் பல தரப்பினருக்கும் எந்தவித உதவிகளும் கிடைக்காத சூழ்நிலையில் மிக பெரும் பட்டினி பசி காரணமாக குழந்தைகள் ஆபத்தை எதிர்நோக்கி இருப்பதாக ஐநா குற்றம் சுமத்தியுள்ளது. அதேபோல இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இரண்டு ஆம்புலன்ஸ் வண்டிகளும் எட்டு தாதிய உத்தியோகத்தர்களும் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. துருக்கி அரசை கவிழ்க்க சதி, அறுபத்தி மூன்று இராணுவ வீரர்களை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவு. துருக்கியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிபர் எர்டோகன் தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சி நடைபெற்றது. அப்போது அதிபர் மாளிகை, நாடாளுமன்ற கட்டடம் போன்றவை கிளர்ச்சியாளர்களால் சூறையாடப்பட்டது. இந்த வன்முறையில் சுமார் இருநூற்றி தொண்ணூறு பேர் கொல்லப்பட்டார்கள். எனினும் இந்த சதி திட்டம் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டது. இதனையடுத்து ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தொடர்பாக அரசின் உயர்மட்ட அதிகாரிகளும் போலீசாரும் தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வந்தனர். இதில் இராணுவ வீரர்களுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் தொடர்பிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் அவ்வப்போது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் தற்போது ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் தொடர்புடைய அறுபத்தி மூன்று இராணுவ வீரர்களை கைது செய்ய பிடிவாரண்டை பிறப்பித்து ஸ்தான்புல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் இஸ்ரேலுக்கான மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களை ஜூலை இறுதி வரை நிறுத்தி வைத்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஏமனை தளமாக கொண்ட கவுதி படைகளிடமிருந்து ஏவுகணை தாக்குதல்கள் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலால் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான சேவைகளை நிறுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பெங்குரியன் விமான நிலையத்திற்கு அருகே கவுதி படைகள் கேப்பசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்கி எட்டு பேர் காயமடைந்ததைத் தொடர்ந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பல முக்கிய விமான நிறுவனங்களுடன் சேர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் டெல் அவிவுக்கான விமானங்களை முதல் முறை நிறுத்தியது. நேற்றைய தினம் பெங்குரியன் விமான நிலையத்தை மீண்டும் ஏவுகணைகள் மூலம் குறிவைத்ததாக கவுதிப்படை தெரிவித்திருப்பதுடன் பெங்குரியன் விமான நிலையத்தை விட்டு அனைத்து விமான நிறுவனங்களும் தள்ளியிருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையும் விடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாவது முறையாக பெங்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து கவுதிப்படை தாக்குதலை நடத்தியிருந்தார்கள்.
இந்நிலையில் பெரும்பாலான விமான சேவைகளை நிறுத்தியிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் தற்பொழுது முழுமையாக தங்களுடைய விமான சேவைகளை, அதாவது பிரிட்டனிலிருந்து இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிலிருந்து பிரிட்டனுக்குமான அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. ஹவுதிகள் ஏற்கனவே கடலில் இஸ்ரேலிய கப்பல்களை செல்லவிடாது முற்றுகையிட்டுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் விமான போக்குவரத்தையும் முடக்குவோம் என எச்சரிக்கை விடுத்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது பல்வேறுபட்ட விமான நிறுவனங்களும் ஒன்றன்பின் ஒன்றாக இஸ்ரேலுக்கான விமான சேவைகளை நிறுத்தி வருவது இஸ்ரேல் அரசுக்கு பெரும் அதிர்ச்சி அளித்துள்ளது. ஆயுத ஏற்றுமதியை அதிகரிக்க திட்டமிடும் ரஷ்ய ஜனாதிபதி புடின். ஆயுத ஏற்றுமதியை அதிகரிப்பதன் மூலம் உலகின் ஆயுத சந்தையில் ரஷ்யா தனது நிலையை வலுப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி புடின் தெரிவித்துள்ளார். நாட்டின் இராணுவ வளாகத்தின் திறனை வளர்த்துக் கொள்ள கூடுதல் அரசு ஆதரவு தேவைப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாஸ்கோ ஆயிரக்கணக்கான துருப்புக்களை உக்ரைனுக்கு அனுப்பியதிலிருந்து பாதுகாப்புத்துறை உள்நாட்டு இராணுவ உற்பத்தியில் பெருமளவில் கவனம் செலுத்தி வருகின்றது. புதிய வகை ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் குண்டுகளை உருவாக்குவதற்கும் பழைய சோவியத் கால டேங்கிகள், வாகனங்கள் மற்றும் பீரங்கிகளை மறுசீரமைப்பதற்கும் இது ஒரு பெரிய முயற்சியை தூண்டியது. வெளியான புள்ளி விவரப்படி இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் ரஷ்ய ஆயுத ஏற்றுமதி உலக சந்தையில் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. இது முந்தைய நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஒரு சதவீதமாக இருந்தது. உக்ரைனில் நடந்து வரும் போர் தொடர்பாக சர்வதேச தடைகள் மற்றும் ஆயுதங்களுக்கான உள்நாட்டு தேவை அதிகரித்ததன் விளைவாக இந்த சரிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவின் ஆயுதங்களை அதிகமாக வாங்கும் நாடுகளில் இந்தியா, சீனா மற்றும் எகிப்து ஆகியவை முன்னிலையில் உள்ளது. ரஷ்ய இராணுவ தயாரிப்புகளுக்கான ஆர்டர்களின் தொகுப்பு தற்போது தீவிரமாக உள்ளது. இது பல்லாயிரக்கணக்கான பில்லியன் டாலர்கள். மேலும் ஏற்றுமதி விநியோகங்களின் அளவை தீவிரமாக அதிகரிப்பது அவசியம் என்று புடின் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இராணுவ உபகரணங்களை உற்பத்தி செய்வதற்கான போரில் ரஷ்யா எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்பட்டதாக மேற்கத்திய மற்றும் உக்ரைனிய அதிகாரிகள் ஒப்புக்கொள்கின்றார்கள். ஆனால் அதிகரித்து வரும் தொழில்துறை மற்றும் பிற கூறுகளை உள்ளடக்கிய கடுமையான மேற்கத்திய தடைகள் அதிகரித்து வருவதால் இது தடைப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆயுத உற்பத்தியில் பெரிய அதிகரிப்பு இருந்த போதிலும் ரஷ்யாவின் ஆயுதப்படைகளிடம் ட்ரோன்கள் உள்ளிட்ட சில ஆயுதங்கள் பற்றாக்குறையாக இருப்பதாக புடின் கடந்த மாதம் ஒப்புக்கொண்டிருந்தமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. செங்கடலிலும் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியான விமான தாக்குதலை தாம் நடத்திய போதிலும் ஹவுதிகளின் செயல்திறனை கட்டுப்படுத்த முடியவில்லை என அமெரிக்க துணை ஜனாதிபதி ட்ரம்ப் இராணுவ அதிகாரிகள் முன்பாக பேசும்போது ஒப்புக்கொண்டிருக்கின்றார்.
ஏமனின் பல்வேறுபட்ட பகுதிகளை இலக்கு வைத்தும் செங்கடலிலும் பல்வேறுபட்ட விமான தாக்குதல்களை தாம் நடத்தியதாகவும், தாம் மட்டுமல்ல பிரிட்டன், பிரான்ஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து பல தாக்குதலை நடத்திய போதிலும் கவுதி படைகளை தோற்கடிக்க முடியவில்லை எனவும், கவுதிகள் தொழில்நுட்ப ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக வான்ஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கவுதிகளின் ட்ரோன்கள், கப்பல் ஏவுகணைகள் மற்றும் கேப்பசோனிக் ஆயுதங்கள் செங்கடலில் அமெரிக்க இராணுவத்தினருக்கு குறிப்பிடத்தக்க சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும், எதிர்வரும் காலங்களில் எமது இராணுவத்தை மீண்டும் மறுசீரமைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கவுதி படைகளுடன் அமெரிக்கா செங்கடலில் போர் நிறுத்தம் செய்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க இராணுவத்திற்கு பெரும் இழப்பையும் ஆயுத தளபாடங்களுக்கு பெரும் இழப்பையும் கவுதி படைகள் ஏற்படுத்தியிருந்ததாக பலரும் தெரிவித்த சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அதை நேரடியாக ஒப்புக்கொண்டுள்ளமை மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. காசா முழுவதும் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் பணைய கைதிகளை மீட்பது மிக பெரும் அச்சுறுத்தலான விடயமாக மாறியுள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல் காரணமாக பணைய கைதிகள் உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதாக பலரும் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் நாடளாவிய ரீதியில் அரசாங்க எதிர்ப்பு மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளது. டெல் அவிவின் கபிமா சதுக்கத்தில் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கவும் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும் கோரி பதாகைகளை ஏந்தி தீவிர ஆர்த்தடாக்ஸ் ஜெசிவா மாணவர்கள் இராணுவ ஆட்சேர்ப்பை தவிர்ப்பதால் இடஒதுக்கீட்டாளர்கள் மீது போரின் சுமையை தடை செய்யும் பதாகைகளை ஏந்தியும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. நாடு முழுவதும் உள்ள சிறிய நகரங்கள் மற்றும் சந்திப்புகளிலும் போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும், நெதன்யாகு தன்னுடைய சுயலாப அரசியலுக்காக காசாவில் போரை தொடர்ச்சியாக நடத்துவதாகவும் பல்வேறுபட்ட தரப்புகள் இங்கு குற்றம் சுமத்தியுள்ளமையும் இங்கே முக்கிய விடயமாக மாறியிருக்கின்றது. நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியல் நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளவே இந்த போரில் பணைய கைதிகளை பலியிட இருப்பதாக பணைய கைதிகளின் உறவினர்கள் பலரும் ஊடகங்களிடம் குற்றம் சாட்டியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் உலகளாவிய செய்திகள் அனைத்தையும் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.